தங்கம் குட்டியே, தங்க குட்டியே, தங்க குட்டி டே. தோளு மேல உன்னை தூக்கிக்கிட்டு ஊர்வலம்மா உங்கையா போவாரும்மா. ஆ? ஏய். ஹலோ மக்களே, என்னால் வந்து இங்கே வந்து இருக்க முடியல. ஒரு மாதிரி மயக்கமாக வருது, வாந்தி மயக்கமாக வருது. என்னால் ஹாஸ்பிட்டலுங்க, எனக்கு ஹாஸ்பிட்டலே வந்து என்னால் வந்து சேரவே சேரவே சேராது எனக்கு. என்ன பண்ணுறது, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கோன்னு யோசிக்கிறேன். நாளைக்கு ஏதாவது டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டி போகலாமா பிள்ளைய அப்படின்னு பார்க்குறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழம டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அதனால் வந்து நாளைக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். பெரிய டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. எங்கள் பொண்ணு இப்போ ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல. பட்டு நான் வீட்டில் கொஞ்சம் வச்சுருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். இன்னும் ஒரு 25 நாள் இருக்குல்ல, அதனால் அதுக்குள்ளே என்னான்னு பார்த்துட்டு வலி வந்ததுக்கப்புறம் பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்குற மக்களே. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது எனக்கு இப்போ. ஆனால் என்னால் வந்து இங்கே வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியல. ஸோ என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி தான் இன்றைக்கி தான் நல்லா பேசுது, சிரிக்குது. அதனால் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஐயையோ கடவுளே கடவுளே கடவுளே, என்ன ஒரு சோதனை, என்ன ஒரு வேதனை. எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. முருகா முருகா முருகா. எப்பா எனக்கு இந்த பேரனோ பேத்தியோ ஏதாவது ஒன்று நல்லபடியாக பிறந்துருச்சுன்னா போதும் எனக்கு. தூக்கமே இல்லை, விடிய விடிய எனக்கு தூக்கமே இல்லை. நான் தூங்கியே 4 நாள் ஆச்சு. நான் எப்படா வீட்டுக்கு வருவேன்ட்டே இருக்கேன். நான் தூங்கியே 4 நாள் ஆச்சு. 4 நாள் மேலே ஆயிடுச்சு. 4 நாள் கரெக்டாக 4 நாள் ஆகுது மக்களே.
அனு, அப்பாவுக்கு ஃபோன் போடு, எது சாப்பாடு எதுவும் எடுத்துகிட்டு வருதா நான். ஆ, மணி எத்தனை ஆகுது? 11ஆ? அது இல்லாமல் கடையில் எந்த சாப்பாடுமே கடையில் வாங்கி கொடுத்தா எங்கள் பாப்பாவுக்கு வந்து சேரவே மாட்டேங்குது. எந்த சாப்பாடு கொடுத்தாலும், ஜூஸு கொடுத்தா கூட சேர மாட்டேங்குது. சாப்பாடு இட்லியா தோசையா எது கொடுத்தாலும் ஒரே வயிற்றாலையாக போகுது பாப்பாவுக்கு. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்ப, ஆமாம், வயிற்றால போகுதுன்னா வயிற்றால போகுதுன்னு தானே சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்கேன். ஆள் வருவாங்க, எல்லோரும் வருவாங்க. என்னைய மாற்றி விட்டு அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னைய மாற்றி விட போகிறாங்க. நான் நைட்டு வீட்டுக்கு போயிடுவேன். கொஞ்சம் நேரமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க இங்கே இருப்பாங்க. அப்புறம் நான் வருவேன் மறுபடியும். பார்க்கலாம் மக்களே, பார்க்கலாம். நான் வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு வரேன். நான் பிள்ளைக்கு இன்னைக்குள்ளே ஏதாவது சரியாயிருச்சு அப்படின்னா நான் வீட்டுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வந்து வீட்டில் இருந்துட்டு அப்புறம் வலி வந்ததுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம். அது எந்த ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட்டாக ஜிஹெச்சான்னு செலக்ட் பண்ணி தான் வரணும்.